குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில் நிகழும் வன்முறைகள் இந்திய சமூகத்தில் நாளுக்கு நாள் பெரும் கவலைக்குரிய பிரச்சினையாக உருவெடுத்து வருகின்றது. பெண்கள், குழந்தைகள் மட்டுமல்லாது ஒரு குடும்பத்தை சேர்ந்த அனைவரையும் பாதிக்கும் இந்த வன்முறை சமூக அமைதிக்கும் பாதுகாப்பிற்கும் அச்சுறுத்தலாக மாறியுள்ளது. இதில் மக்கள் பாதிக்கப்படுவதற்கான காரணங்களையும் அதனை எதிர்கொள்வதற்கான சட்ட முறைகள் பற்றியும் துல்லியமாக பகிர்கின்றார் கூட்டரசு பிரதேச துறையின் தலைமை உதவி இயக்குனர் AV Gopal Ekambaram.
மக்கள் தொகையில் இந்தியர்களின் எண்ணிக்கை மூன்றாவது இடத்தில் இருந்தாலும், குடும்ப வன்முறையில் பாதிக்கப்பட்டவர்களின் விழுக்காடு ரீதியாக இந்தியர்களே முதல் இடத்தில் இருப்பதாக AV Gopal Ekambaram தெரிவித்தார். இன்றைய காலகட்டத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் புகார் அளிப்பதற்கு முன் வருவதால் அதிகமான சம்பவங்கள் பதிவாகுவதை அறிந்து கொள்ள முடிவதாக கூறிய கோபால் அதற்கான காரணத்தையும் விளக்கினார்.
இது நிறைய காரணங்கள் இருக்குது. இதுக்கு முன்னே வந்து இந்தியர்கள் வந்து தயங்குவாங்க. அதான் வந்து மேபி அவங்க படிப்பு இதில் குறவாக இருக்கலாம், பின்தங்கி இருக்கலாம். இது போனாக்க, இது நம்ம போய் ரிப்போர்ட் பண்ணாக்கா பிரச்சனை ஆகும், நம்ம குடும்ப பிரச்சனை, அவமானம், என்ன பண்ணுவாங்க, அப்புறம் வந்து எந்த வரைக்கும் இந்த கேஸு போகும், அரசாங்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பாங்களா, நிறையா தயங்கினாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து காலம் மாறுறதுனால, படிப்பு நிறைய பேர் நல்லா படித்து வரனால முன்னுக்கு வராங்க, புகார் செய்கிறாங்க.
முன்னதாக கடந்த காலங்களில் ஆண்களை காட்டிலும் பெண்கள்தான் பெரும்பாலும் குடும்ப வன்முறையினால் பாதிக்கப்பட்டிருப்பார்கள். ஆனால் கடந்த 5 ஆண்டுகளாக இதில் பாதிக்கப்படும் ஆண்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே வருவதாக அவர் குறிப்பிட்டார். இதற்கு தம்பதியர்களுக்கு இடையே இருக்கும் வயது வேற்றுமை ஒரு முக்கிய காரணமாக இருந்து வருவதாக கோபால் கூறுகின்றார்.
ட்ரெண்ட் எப்படி மாறிக்கிட்டு இருக்குனாக்கா, பெண்கள் இவர் என்ன விரும்புகிறாங்கனாக்கா குறைவான வயசு ஆம்பளைங்களை தான் போகிறாங்க. 4 வயசு, 5 வயசு, அப்போ தான் வந்து இவர் நம்ம சொல்கிறது கேட்பாது, அந்த ஒரு கணக்கில் அடிப்படையில் போயிடுறாங்க. அப்போ அது ஒரு பக்கம். இன்னொன்று நம்ம மெச்சூரிட்டி ஆஃப் திங்கிங் பார்த்தீங்கன்னாக்கா, சைக்காலஜி பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். இப்போ எனக்கு 30 வயசுனா அந்த 30 வயசுக்குள்ளே இல்லை ஒரு 28 வயசு, 28 வயசுக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் பெண்கள் அப்படி கிடையாது. அவங்க சிறு வயசுலேயே வந்து ஒரு 30 வயசுனா அவங்க the way level of thinking வந்து 35 வயசுக்குள்ளே இருக்கும்.
தற்போது குடும்ப வன்முறை சட்டம் அமலில் இருந்து வருகின்றது. இச்சட்டம் பெண்களுக்கு மட்டும் என்று சிலர் தவறான புரிதலை கொண்டிருப்பதாக அவர் சுட்டிக்காட்டினார். ஆனால் இது சம்பந்தப்பட்ட குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் ஏற்ற சட்டம் என்று அவர் விளக்கினார்.
இந்த சட்டம் என்ன சொன்னா, பொதுவாக மக்கள் என்ன நினைக்கிறாங்கனாக்கா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கு மட்டும்தான் அந்த சட்டம் வந்து பொருந்தும், அதாவது வந்து இவங்களை தான் ப்ரொடெக்ட் பண்ணுது. இது ஒரு தவறான கருத்து, தவறான பார்வை.
இந்த சட்டம் என்ன சொல்லுதுனாக்கா, கிளியராக அந்த ஒரு வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க, அதாவது வந்து கணவராக கூட இருக்கலாம், அவங்க அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், மாமனார் இருக்கலாம், மாமியாராக இருக்கலாம், பிள்ளைங்களாகவும் இருக்கலாம், அதாவது வந்து உங்க சொந்தக்கார பிள்ளைங்க யார் வேணுமாலும் அந்த ஒரு வீட்டில் இருக்காங்களோ இந்த சட்டம் வந்து ப்ரொடெக்ட் பண்ணும்.
இதனிடையே வன்முறை நிகழும் குடும்பத்தைச் சேர்ந்த சிறுவர்கள் மன ரீதியாக பாதிக்கப்படுவார்கள் என்று கோபால் குறைப்பட்டுக் கொண்டார். அதேவேளையில் சிறுவர்கள் எதிர்காலத்தில் தவறான வழிக்கு செல்வதற்கும் சிறு வயதிலிருந்து கடந்து வந்த குடும்ப வன்முறை ஒரு முக்கிய காரணமாக இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார். எனவே வளரும் தலைமுறையினரின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு குடும்ப உறுப்பினர்கள் செயல்பட வேண்டும் என்று அவர் அறிவுறுத்தினார். அதேவேளையில் குடும்ப வன்முறையில் பாதிக்கப்படும் நபர்களும் புகார் அளிக்க முன்வர வேண்டும் என்று பெர்னாமாவில் பார்வை நிகழ்ச்சிக்கு வழங்கிய நேர்காணலின் வழி அவர் கேட்டுக்கொண்டார்.